ஜீவநீரோடை ஊழியங்கள் வழங்கும் இதயத்திற்கு இன்று ஒரு சிந்தனை.
மனிதர்கள் நடுவில் நாம் எப்படிப்பட்ட மனிதர்களால் சூழப்பட்டிருக்கிறோம்? பொறாமை உடையவர்கள், பொல்லாதது நினைப்பவர்கள், காரணமில்லாமலேயே வெறுக்கிறவர்கள், புறங்கூறி தெரிகிறவர்கள், பொய்யிலும் புரட்டிலும் புரள்கின்றவர்கள். இப்படிப்பட்ட தீங்குணமுடைய மக்கள் மத்தியில் வாழ்வதற்கு விசேஷமான ஆயத்தங்கள் நமக்கு அவசியமாகிறது. மற்றவர்களைப் போலவே நாமும் நடந்து கொண்டு அவர்களை மேற்கொள்ள எண்ணினால் அங்கே நாம் அமைதியையும் மன தெளிவையும் நிதான உணர்வுகளையும் இழந்து விடுவோம். நம்மை கோபப்படுத்தவும் நமது பொறுமையை சோதிக்கவும் நம்முடைய மன சமாதானத்தை குலைக்கவும் மனிதர்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பார்கள். இவர்களின் நடுவில் நம்முடைய ஓட்டங்களில் தடைபடாமல் இருக்கவும் நாம் பாதிக்கப்படாமல் இருக்கவும் வேண்டுமானால் நமக்கு சாந்த குணம் என்ற தெய்வீக குணாதிசயம் மிகவும் அவசியம். பொறுத்து போகிற, தாழ்ந்து போகிற, விட்டு கொடுக்கிற, பழிக்கு பழி விரும்பாத பண்புகளை உள்ளடக்கியதே சாந்த குணம். மனிதர்கள் மத்தியில் நம்முடைய அமைதி அழிந்து விடாமல் பாதுகாக்கின்ற ஒப்பற்ற ஒரு ஆவிக்குரிய ஆயுதமே சாந்த குணம். சாந்த குணம் இல்லாத காரணத்தினால்தான் மனிதர்கள் மற்றவர்களின் போக்குகளாலும் செயல்களாலும் எளிதாக காயப்பட்டு மனக்கலவரமடைந்து தங்கள் மன அமைதியையும் முன்னேற்றங்களையும் இழந்து போகிறார்கள். சாந்த குணம் உள்ளவர்கள் மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகின்றது. இயேசு கிறிஸ்துவோடு நெருங்கிய ஐக்கியமுடையவர்கள் தங்களிடமாக பெறுகின்ற ஒரு மகிமையான செல்வம்தான் சாந்த குணம். மனிதர்களின் ஆகாத குணங்களால் கலவரம் அடைந்து பதிலுக்கு பதில் என்ற நிலையில் செயல்படாமல் இந்த உலகத்தில் உருப்படியாக எதையும் சாதிக்க முடியாது. மனிதர்களை பொறுத்துக் கொள்ளுகின்ற பண்பே மனிதர்கள் வெற்றி பெறுகின்ற வழி. மற்றவர்களின் தவறான குணநிலைகளாலும் செயல்களாலும் பொறுமையிழந்து போகாத ஒரு மனநிலை நமக்கு தேவை. மற்றவர்களின் ஒவ்வொரு தவறான நடவடிக்கைகளுக்கும் பதிலாக எதையாவது செய்ய விரும்பாத ஒரு பக்குவமே நமக்கு தேவை. அப்போதுதான் ஒரு இலக்கு சார்ந்த வாழ்வை பயணத்தில் அமைதியாக முன்னேறி செல்ல முடியும். அதையே தேவ உறவும் ஐக்கியமும் நமக்கு பெற்றுத் தருகிறது. சிந்தனைக்கு புண்பட பிறர் பேசியதை மறந்துவிடு. புண்பட பேசுவது மிகவும் வேதனையானது என்பதையோ மறவாதே. புண்பட பிறர் பேசியதை மறந்துவிடு. புண்பட பேசுவது மிகவும் வேதனையானது என்பதை மறவாதே.